பல்லு பழனிசாமி, பூசாரி பன்னீர்செல்வம், இதெல்லாம் என்ன பண்ணா? சிரிக்காத. நீ பன்னீர்செல்வத்தை கூப்பிட்டு இங்க நிப்பாட்டு, ஒரு காவி வேஷ்டி கட்டு, கையில ஒரு அருவாவை கொடு, ஐயனார் சாமி மாதிரியே இருப்பான். பழனிசாமியை கூப்பிடு, ஒரு பெரிய சேரை போடு, முன்னாடி ஒரு டேபிள், ஒரு கல்லாப்பெட்டி வை, புகாரி ஹோட்டல் மேனேஜர் மாதிரியே இருப்பான். இந்த மதுரையில் ஒருத்தங்கிறான் பார், அவன் பேர் என்ன, செல்லூர் ராஜா, அப்படியே கிளி ஜோசியக்காரன் கருத்தச்ச மாதிரியே இருப்பான். ஆமாங்க, நீ நான் சொல்றது பொய்யா இருந்தா ஆனா நீ சொல்றது பொய்ன்னு சொல்லு, இல்ல ரூம்ல வந்து செருப்பால் அடி. சொல்றது அப்படியே இருக்குதா? இன்னொருத்தர் இருக்கிறான் ராஜேந்திர பாலாஜின்னு, அச்சி டாக்கு பாத்துக்கிறியா? அச்சு டாக்கு அதை அதை ஒரு போட்டோ அப்படி வை, அப்படியே அந்த மாப்பிங் பண்ற மாதிரி ராஜேந்திர பாலாஜியும் வை, அச்சு டாக்கு பயந்துரும், ஏய் நம்மால் வந்திருக்காண்டா அப்படியே இருக்கும். கண்ணு மூஞ்சி மூக்கு எல்லாம் ஒண்ணா. எங்களை கூட சொன்னான், சனாதனத்தை பத்தி பேசினார் எங்க சின்னவர், வழக்கு போடுவேன், அதை போடுவேன், மயிரை போடுவேன், என் மாய் உயிரே போனாலும் என் உயிர் மயிருக்கு சமம், பின்வாங்க மாட்டேன், மன்னிப்பு கேட்க மாட்டான் இந்த உதயநிதி, ஏனென்றால் நான் கலைஞரின் பேரன். இந்த தைரியம் உங்களுக்கு இருக்குமாடா? எங்க அண்ணன் தளபதி கூட புதுக்கோட்டையில தான் இருந்தாரு, அங்க கேஸ் போட்டான். நெடுஞ்சாலை இந்த பிரிட்ஜு கட்டணும்ல, பத்து பிரிட்ஜு கேஸ் போட்டான். நேரா நைட்டு தங்கி காலையில போக வேண்டிய எங்க அண்ணன் தளபதி நைட்டோட நைட்டா கிளம்பி குளிக்காம கொள்ளாம காலையில பத்து மணிக்கு போய் கமிஷனர் ஆபீஸ்ல, யோ commissioner, I am M K Stalin, son of Karunanidhi, என் மேல கேஸ் போட்டிருக்கேன்னு கேள்விப்பட்டேன், என்ன கேஸ், என்ன அரெஸ்ட் பண்ணு. அந்த ஆம்பளைத்தனம் அதிமுக காரனுக்கு அடியோட கிடையாது.